கடந்த 4 ஆண்டுகளில் 31 காவல் மரணங்கள் நடந்திருக்கின்றன. 2021ஆம் ஆண்டில் 4 பேரும், 2022ஆம் ஆண்டில் 11 பேரும், 2023இல் ஒருவரும், 2024இல் 10 பேரும், 2025ஆம் ஆண்டில் இதுவரை 5 பேர் என மொத்தம் 31 பேர் காவல் நிலையங்களிலும் சிறைகளிலும் உயிரிழந்திருக்கிறார்கள். உயர்நீதிமன்றம் மதுரை கிளை நீதிபதி SM Subramaniam சமீபத்தில் போலீசாரால் அடித்துக் கொல்லப்பட்ட அஜித்குமார் வழக்கில் ஆதங்கத்தோடு சொன்ன வார்த்தைகள் தான் உடலில் ஒரு இடம் கூட விடாமல் அடித்திருக்கின்றன. வாயில் மிளகாய் பொடி தூவியிருக்கின்றன. வெறித்தனமாக தாக்கியுள்ளன. ஒருவரை கொலை செய்யும் எண்ணத்தில் இருப்பவர்கள் கூட இந்த அளவுக்கு கொடூரமாக தாக்கியிருக்க மாட்டார்கள். காயங்களை பார்க்கும் போது அதிர்ச்சியாக இருக்கிறது. மாநில அரசே தன் குடிமகனை கொலை செய்திருக்கிறது. போலீஸ் அத்துமீறல்களால், வன்முறைகளால் மரணங்கள் ஏற்படுவது இது முதன்முறை அல்ல. AjithKumar மரணத்திற்கு நீதி கேட்டு போராடி வரும் எதிர்க்கட்சிகள் கடந்த 4 ஆண்டுகளில் 24 காவல் மரணங்கள் நிகழ்ந்திருப்பதாக குற்றம் சாட்டுகின்றன. மக்கள் கண்காணிப்பகம் அமைப்பு வெளியிட்டிருக்கும் புள்ளி விவரங்களிலோ 31 காவல் மரணங்கள் நிகழ்ந்திருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. யாருக்கும் கட்டுப்படாத காவலர்கள், ஒழுங்கீனம் பெருகிப்போன காவல்துறை கட்டமைப்பு, அடியாட்களாக மாறிப்போன தனிப்படை, அவர்களை கொஞ்சமும் கண்டுகொள்ளாத உயரதிகாரிகள் என காவல்துறை மீது தொடர்ந்து பொதுமக்களால், மனித உரிமை அமைப்புகளால் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. இவ்வளவு நடந்தும் காவல்துறையில் எந்த மாற்றமும் நிகழாதிருப்பதால் தமிழக முதல்வரின் கட்டுப்பாட்டில் தான் காவல்துறை இருக்கிறதா என்கிற சந்தேக கேள்வியை எழுப்புகிறார்கள் எதிர்க்கட்சிகளும் பொதுமக்களும் மனித உரிமை ஆர்வலர்களும். போலீஸ் அராஜகத்தில் ஓர் உயிர் பலியானது எவ்வளவு கொடூரமானதோ அதைவிட கொடூரமானது இந்த விவகாரத்தை மூடி மறைக்க ஒட்டுமொத்த அரசு இயந்திரமும் திமுகவும் செய்த அடாவடிகள். 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்றே அஜித்குமாரின் உடலை பிரேத பரிசோதனை செய்து எரித்துவிட படாத பாடுபட்டது காவல்துறை. சென்னையில் இருந்து பறந்து வந்த உத்தரவை நிறைவேற்ற ஆளாய் பறந்தது அரசு இயந்திரம். அஜித்குமாரின் குடும்பத்தினரிடம் திமுகவின் சிவகங்கை மாவட்ட துணை செயலாளர் சேங்கை மாறனும் அவரின் அடிமுடிகளும் பேச்சுவார்த்தை நடத்தினர். அவர்களோடு சேர்ந்து TSP Shanmuga Sundaram கடுமையாக அழுத்தம் கொடுத்திருக்கிறார். அந்த குடும்பம் கடுமையாக மிரட்டப்பட்டிருக்கிறது. இந்த காவல் கொலை குறித்த செய்திகள் அனைத்தும் இப்போது வெட்டவெளிக்கு வந்துவிட்டன. இதில் காவல்துறையின் அலட்சியம், அதிகாரம், அத்துமீறல், திமிர், வன்முறை குறித்து ஏகப்பட்ட கேள்விகள் எழுகின்றன. விசாரணையின் போது தப்பியோட பார்த்தார், தவறி விழுந்தவருக்கு வலிப்பு வந்துவிட்டது, அதில் இறந்து விட்டார் என கூசாமல் எப்படி பொய் சொன்னது போலீஸ்? நிகிதாவின் புகார் உண்மையானதா என்பதை விசாரிக்காமல், அவர் புகாரில் FIR போடாமல் அவசர அவசரமாக தனிப்படை விசாரிக்க சென்றது ஏன்? அவர்களுக்கு பிரஷர் கொடுத்த சீனியர் அதிகாரி யார்? AjithKumar மீது குற்ற பின்னணியோ ஆதாரமோ இல்லாத நிலையில் இவ்வளவு கொடூரமாக அவரை தாக்கும் துணிச்சல் போலீசுக்கு எப்படி வந்தது என்னும் கேள்விகள் வரிசை கட்டுகின்றன. தலைமைச் செயலகத்தில் இருந்து தகவல் வந்தது என கூறி தனிப்படையினர் 6 பேர் அஜித்குமாரை அடித்து சித்திரவதை செய்துள்ளனர். இவ்வளவு செய்ய வேண்டிய அவசியம் என்ன? தலைமைச் செயலகத்தில் உள்ள அதிகாரி யார்? அவரின் விவரங்களை தமிழக அரசு வெளியிட வேண்டும் என நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. அஜித்குமாரின் தம்பிக்கு கொடுக்கப்பட்ட ஆவின் வேலையும் அவர் அம்மாவுக்கு அளித்த இலவச வீட்டுமனை பட்டாவும் ஆட்சியின் பெயரை காப்பாற்றிவிடும் என நம்பிக்கொண்டிருக்கிறார் ஸ்டாலின். ஆனால் மக்கள் காவல்துறையின் அராஜகத்தால் வெகுண்டு போயிருக்கிறார்கள். முதல்வர் கையில் தான் இருக்கிறதா காவல்துறை என கேட்கிறார்கள். அவர்களின் கோபமும் விமர்சனமும் வெறுப்பும் சரியான சமயத்தில் இந்த ஆட்சி மீது முதல்வர் மீதும் தான் வெளிப்படும் என்பதை அவர் மறந்துவிடக் கூடாது. ஏப்ரல் 18, 2022 சென்னை தலைமைச் செயலக காவல் நிலையத்தில் விக்னேஷ் என்பவர் லாக்அப் டெத்தில் உயிரிழந்தார். அந்த காவல் மரணத்தை தவறான தகவலுடன் சட்டமன்றத்தில் பதிவு செய்தார் முதல்வர் ஸ்டாலின். அடுத்த நாளே மாற்றி பேசினார். அப்போதே தனக்கு தவறான தகவலை அளித்த அதிகாரிகளின் மீது நடவடிக்கை எடுத்திருந்தால் இப்படியான கொடூரங்கள் தொடர்ந்திருக்காது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.